Hi friends, welcome to Jaya's Garden. தினமுமே காராமணி நேற்று அரை கிலோ பறிச்சிருக்கேன். திருப்பியும் இங்கே பாருங்கள் நிறைய இருக்குது. ஸோ நான் இன்றைக்கி என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா, ஸ்கூலுக்கு இதை கொண்டு போக போகிறேன். கொண்டு போய் கொடுக்க போகிறேன். ஸ்கூலுக்கு யாருக்காவது, ஸ்கூலில் ஸ்டாஃப்ஸ்க்கு யாருக்காவது கொடுப்போம். ஒரு நாள் நம்ம வீட்டு மாடி தோட்டத்தையும் மாடி தோட்ட காயையும் சாப்பிடட்டும். அவங்களும் கத்திரிக்காய் தான் கொடுத்துருக்கேன் இது வரைக்கும் எல்லாருக்கும். பிடிச்சி இழுக்கிறேன், எட்ட மாட்டேங்குதுன்னு சொல்லிட்டேன். இங்கே பாருங்க, அவ்வளோதான், இவ்வளோதான் எட்டுது. இன்னைக்கு இது ஒரு 300க்கு மேலேயே இருக்கும் போல இருக்கு, 300 கிராமுக்கு மேலே. ஓகே, இன்னைக்கு ஒருத்தங்களுக்கு கொடுப்போம். டெய்லி அப்படி ஒவ்வொருத்தங்களுக்கு கொடுப்போம், அவங்களும் நல்லா சாப்பிடட்டும். சரி, இது வந்து ஒரு ஸ்டாஃப்க்கு கொடுத்துடலாம். இன்னும் மேலே கிடக்குது, ஆனால் எட்ட மாட்டேங்குது. சேலை கட்டிட்டு எனக்கு மேலே வந்து சேரில் ஏறுறதுக்கு கொஞ்சம் இரிட்டேட்டிங்காக இருக்குது. சரி, அதனால் போதும். ஓகே, இந்த ஒன்று இருக்கு, எல்லாம் காணோம், எவ்வளோ நீளம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.